எல்லாம் வல்ல இறையருள் குருவருள் துணை இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. என் பேர் வந்து மாலா. நான் வந்து ஏஎல்பி கிளாஸில் வந்து ஜனவரி ப பதினொன்றாந்தேதி ஜாயின் பண்ணி அப்படியே கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா திரும்பவும் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்கு. இந்த படிப்பை வந்து வழங்குறதுக்கு வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து வழங்கியதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை வந்து ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்து கிளாஸில் வந்து எல்லாருமே கற்றுக்கலாம் ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து ஐயா வந்து எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுவும் ஈஸியாக பதினஞ்சு நாளில் நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து முடியாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து காலையில் நாலரைக்கு எந்திரிக்க வச்சு நம்மளை விளக்கேற்ற வச்சு ப்ளஸ் கிளாஸையும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து நம்மளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி வழிகாட்டியாக நம்ம கூட துணையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே கிளாஸ் எடுத்த ஒவ்வொரு ஆசிரியர்மார்களும் குருமார்களும் எங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாக தான் இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியுமோ அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. கோபம் இல்லாமல் ஒரு எவ்வளோ தடவை தான் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேள்வி கேட்டாலும் அதுக்குரிய பதிலை வந்து தெளிவாக மனசில் பதிகிற அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கு மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு கேள்விக்கு பதில் வந்து ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும்போது அது வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு இதமானதாக அமைகிறது. அதே மாதிரி ஐயா சொல்கிற மாதிரி எல்லாருமே ஜோதிடம் கற்றுக்கிட முடியும் அப்படிங்கிறத வந்து ஐயா நிரூபிச்சிருக்காங்க. எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படிங்கிறதும் ப்ளஸ் நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறத வந்து ஐயா வந்து எல்லாருக்குமே தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து கோடான கோடி நன்றி. என்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு வழிகாட்டியாக ஐயா இந்த ஜோதிடத்தை எனக்கு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுடைய ஆராய்ச்சி பதிமூணு வருடம் பதினாலு வருடம் அவங்களுடைய முயற்சியினால இதை உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து நம்மளுக்கு எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்து அதை வழிகாட்டுறாங்க. அதுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். ஏன்னா வந்து மனசு வந்து இப்போம்போது வந்து ரொம்ப இதமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பாரத்தோடு வந்தோம். அந்த பாரத்திலிருந்து அந்த வலியை எல்லாத்தையுமே நீக்கி ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்மளை வந்து தயார்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சந்தோஷமாக தான் இருந்திருப்போம். சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம வந்து நம்மளை மறந்துருப்போம். அந்த மறந்து மறந்த நம்ம பழைய நிகழ்வுகளை வந்து நம்மளுக்கு திரும்பவும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இன்பம் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எடுத்துரைத்து வழிகாட்டுறாங்க. சில கதைகள்லாம் சொல்லுவாங்க கிளாஸில். சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுமையை வந்து நம்ம இறக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப இதமாகவும் இருக்குது வாழ்க்கைக்கு.
ஐயாவோட கேள்வி கேட்கும்போதும் நம்மளுடைய கேள்விங்கிறத விட நம்மளுடைய பாரத்தை வந்து அவங்ககிட்ட இறக்கி வைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நான் நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். நிறைய இடத்துல கிளாஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஐயாவை பார்க்கும்போது அவங்ககிட்ட நம்மளாம் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இப்போ வந்து நம்ம கிளாஸில் வந்து டெய்லி ஐயாவை நம்ம பார்க்குறோம், ஐயாட்ட கேள்வி கேட்குறோம், ஐயா கூட நம்ம நேரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு, நம்மளுக்கு தகப்பனாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு அண்ணனாகவும் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய மனசில் தோன்ற கஷ்டங்களை கூட நம்மளால் சொல்ல முடியுது. சொல்லும்போது அதை கேட்குறாங்கல்ல, அந்த கேட்குறதுக்கு யாருமே கிடையாது. இப்போ உலகத்தில் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போய் சொல்ல போகும்போது யாருமே கேட்குறதுக்கு யாருமே கிடையாது. அந்த கஷ்டங்களை கேட்டு அதுக்குரியான ஒரு கதைகளாகவும் ஒரு தெளிவான பதில்கள் வந்து ஐயாட்ட இருந்து வரும்போது அது வந்து என்ன சொல்றது, ஒரு எனக்கு தந்தை இல்லை, அந்த தந்தை ஒரு வழிகாட்டுதலுக்கு ஒரு போய் கேள்வி கேட்கும்போது நம்ம பாரத்தை போய் அவங்கள்ட்ட தான் இறக்கி வைப்போம். அந்த பாரத்தை இறக்கி வைக்கும்போது அதுக்கு பதில் வந்து அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த இதை வந்து நான் இப்போ ஐயா மூலியமாக உணர்ந்திருக்கேங்கிறத நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஏஎல்பி ஜோதிடம் வந்து எல்லாருமே கற்றுக்கிட முடியும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல எல்லாருக்குமே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்டயும் சிலர் கேட்கும்போது நான் கண்டிப்பாக அவங்களையும் கற்றுக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஜோதிடத்தில் போய் நம்ம கேட்டு அவங்களால ஏற்படும் சில கஷ்டங்களை வந்து அவங்களுக்கு இருக்காது. நடக்கிறது நடந்துரும். ஆனால் வந்து மனசை போட்டு நம்ம குழப்பி நம்மளை ஒரு தெளிவற்ற நிலைக்கு நம்மளை கொண்டு போக மாட்டாங்க. அந்த இது ஒன்று இருந்தது. ஆனால் நம்மளே கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து சரி பண்ணிக்கிட முடியும் அப்படிங்கிறத வந்து ஐயா இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா கல்விங்கிறது வந்து ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும்போது அது வந்து தெளிவாக நம்ம எப்பயுமே அழியாது. அந்த கல்வியை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.